அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு மாநில பொருளாளர் அண்ணன் அவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் மாநில தலைவர் அவர்களே, மாநில செயலாளர் அவர்களே மற்றும் என்னுடைய பயணக்கூடிய தோழர்களே, மாநில நிர்வாகிகளே, இந்த பாராட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள மாவட்ட நிர்வாகிகளே மற்றும் இவ்வட்டத்தில் வந்திருக்கும் வட்ட நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு அண்ணன் மாநில பொருளாளர் அவர்கள் பணி நிறைவு பாராட்டு விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் வேளையில் அவரை நான் கொஞ்ச காலமாக தான் நான் அறிமுகமானேன். அவரிடம் வரும்போது அவர் மிக்க எங்களை திரு பாசமோடும் மரியாதையோடும் எங்களை அழைத்து வாருங்கள் உட்காருங்கள் அவர் கேட்கும் போது நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்றதெல்லாம் எங்களை உபசரித்து நல்ல வழியாக எங்களை நடத்தி கொண்டிருக்கும் எங்களை மாநில பொருளாளர் அவர்கள் இன்றைக்கு பணி பாராட்டு விழாவை சிறப்புடன் அனைவரும் வந்து அவரை சிறப்பிக்கும் போது எனக்கே மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவரை வாழ்த்த வார்த்தைகள் இருந்தாலும் கடவுளை பிரார்த்தித்து நீடோடி வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக முன்னாள் மாநில செயலாளரும் கிராம நிர்வாக அலுவலருமாகிய
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் அன்பு தோழர் மாரிமுத்து அவர்களை, அண்ணன் மாரிமுத்து அவர்களின் பணி ஓய்வு பாராட்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கும் அன்பு தோழர் மாநில தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் மாநில தலைவர் அவர்களே மற்றும் மாநில பொதுச்செயலாளர் அவர்களே மற்றும் இன்றைக்கும் மாநில பொருளாளராக இருக்கக்கூடிய அண்ணன் மாரிமுத்து அவர்களே, ஏனைய எங்களுடன் பணியாற்றக்கூடிய அனைத்து மாநில நிர்வாகிகளே மற்றும் இந்த பாராட்டு விழாவுக்கு வந்திருக்கின்ற தொழிற்சங்க தலைவர்களே, விவசாய சங்க தலைவர்களே, அவர்களும் நண்பர்களே, ஐயன் அண்ணன் மாரிமுத்து அவர்களின் நண்பர்களே மற்றும் அவர்களுக்கு ஆசிரியராக இருந்த ஆசிரியர் பெருமக்களே மற்றும் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் மாவட்ட வட்ட நிர்வாகிகளே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு சிறப்பு சேர்க்கும் வகையாக அவர்கள் துணைவியாரையும் அழைத்து வந்திருக்கிறார்கள். எல்லாரும் எல்லா விதமான விதத்திலும் அவருடைய பாராட்டுகளை தெரிவித்து விட்டார்கள். எனக்கு பாராட்டுவதற்கு வயதில்லை என்றாலும் அவர்கள் மென்மேலும் சீரும் சிறப்புடன் வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தமிழக தமிழாசிரியர் கழகத்தின் மாவட்ட துணை
மிக சிறப்பாக
மாநில துணைத் தலைவர்.
எது சொன்னாலும் இப்போ செயல்படாத சங்கங்களில் நாங்களும் ஒருத்தர் தான். ஏன்னா எல்லா சங்கங்களும் அப்படி தான், முக்கால்வாசி சங்கம் அப்படி தான் இருக்குது. ஆனால் கோச்சிக்காதீங்க. முதல் முறையாக ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய நண்பர், அருமை நண்பர் பிரகாஷ் அவர்கள், அவரை பார்க்கறதுக்காக ஒரு 7 மணி போல வீட்டுக்கு போயிருந்தேன். ஐயாவோட வீட்டுக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு போனோன்னா ஒரு கொசு வலைக்குள்ள இந்த மனிதர் வந்து படுத்திருந்தார். நான் போனோன்னே 2 கையெடுத்து வணக்கம் ஐயா அப்படின்னு அப்படியே எந்திரிச்சு ஒரு மாதிரி அப்படியே என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு திருப்பி படுத்துக்கிட்டாரு. உள்ள போனோடனே அம்மா சகோதரி எல்லாம் வாங்க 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 சார் வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திருப்பி எந்திரிச்சு திருப்பி என்ன ஒரு முறை இப்படி பார்த்தாரு. நீங்க அப்படின்னாரு. நான் வந்து பிரகாஷோட ஃப்ரெண்டு அப்படின்னு. அவனோட ஃப்ரெண்டா? சரி. திருப்பி படுத்துட்டாரு. அப்புறமா வெளியில வந்தோடனே பிரகாஷை பார்த்து உடனே ஃபோன் பண்ணி, வெளியில படுத்திருக்கிறது உங்க அப்பாவா அப்படின்னு. அம்மா, எங்க அப்பா தான். ஏதாவது கெட்ட வார்த்தையில பேசுனாங்களா? இல்ல இல்ல, ஒரு மாதிரியா என்னை பார்த்தாரு. எங்க அப்பா என்னை ஒரு ஏளனமா பார்ப்பாரு. அப்படிதான் ஏதாவது போட்டியில ஜெயிச்சுட்டு வந்துட்டேன்னு வச்சுங்களேன், முதல் பரிசு வாங்கிட்டு வருவேன். எங்க அப்பா கேட்பாரு, யாருமே வரலையா போட்டிக்கு அப்படிம்பாரு. அதே மாதிரி ஒரு ஏளனமான பார்வை. அப்புறமா ரிவைண்ட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு முறை ஏடி அன்பழகன் ஐயா பேசுறதுக்கு ரெண்டு பேருக்கு முன்னாடி என்னை வந்து பேச விட்டார் அண்ணன். வெளியே நின்று போதும் போதும் பேசுனது போதும் வாங்க அப்படின்னு சொன்ன மனிதர் தான் இவர்.
ஏன்னா ஒரு போராளிகளை எப்படி உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படை ஞானம் பெற்ற ஒரு மனிதர்களில் மிகச்சிறந்த மனிதர் நம்முடைய மாரிமுத்தையா. ஏடிஎன் எந்த போராட்டத்துல அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட 25 வருஷமா உங்களோட போராடிட்டு இருக்கேன், எந்த விதமான பிரதிபலனுமே இல்லாம. எங்க அப்பா போராளியாக இருந்தார். போராளியாக இருக்கிற பொழுது ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு சிறை செல்லக்கூடிய நிலைமை. எம்ஆர்எஸ் ஐயா, எங்க அப்பா எல்லாருமே சிறைக்கு போயிட்டாங்க. போயிட்ட பொழுது ஊர்ல இருக்கிறவங்கலாம் வந்து ஏதோ சாராயம் காய்ச்சி உள்ள போன மாதிரி எங்க குடும்பத்தை பாக்குறாங்க. வெயித்த வீட்டுக்காரன் சொல்றான், வாத்திக்கு வேலை முடிஞ்சிச்சு அவ்வளவுதான், வாத்திக்கு வேலை முடிஞ்சிச்சு அவ்வளவுதான் அப்படின்றான். எங்க சித்தப்பா ஒரு 15 நாள் கழிச்சு எங்க சித்தப்பா வந்தார். சித்தப்பா வந்து என் கையை பிடிச்சிக்கிட்டு, பா பார்த்து பத்திரமா இருந்துங்க, ஒப்பந்தான் புரோஜனம் இல்லாத ஆளா போட்டான். இதே வார்த்தைங்க, ஒப்பந்தான் புரோஜனம் இல்லாத ஆளா போயிட்டான், அவனை மாதிரியே நீனு இருந்துடாத, நீனாவது பார்த்து சூதனமா இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதே மாதிரி என்னுடைய சொந்தக்காரங்கெல்லாம் வந்து உயிரோடையே துக்கம் விசாரிச்சாங்க. அதற்கு பிறகுதான் வந்து இயக்கத்தை சார்ந்த தோழர்கள்லாம் வந்து, உங்க அப்பா சிறைக்கு போயிருக்காங்க, இந்த நேரத்துல வந்து திடீர்னு ஒருத்தர் சிறைக்கு போயிட்டா அந்த குடும்பம் எப்படி இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்க எங்க இயக்க நிதியிலேருந்து கொஞ்சோண்டு பணம் தரோம், இதை வச்சுங்க, செலவுக்கு வச்சுங்க அப்படின்னு கொடுத்துட்டு அந்த நேரத்தில் ஆறுதல் சொல்லிட்டு போனது இயக்கங்கள் தான். இதே தாங்க எங்க அப்பாவுடைய இறப்பிற்கும் அதான். இப்பெல்லாம் இறந்தோன்னா ஏடி அன்பழகன் ஐயா மாதிரி போராளிகள்லாம் ஒரு 15 நாள்ல பென்ஷன் வாங்கி கொடுக்கறதுக்கு பயங்கரமா படாத பாடு படுறாங்க. கிட்டத்தட்ட 6 மாசம் பென்ஷனே வராதுங்க. அந்த பேப்பர் எங்க இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுல சூழ்நிலையில இருக்கும். அவ்வளவு படாத பாடுபடுவோம். அந்த மாதிரி காலங்கள்ல எங்களை எல்லாம் உறவினர்கள் பார்த்து கொண்டார்களோ இல்லையோ, எங்களை ஆதரவு நீட்டி அன்பாக கரம் சேர்த்தது என்னவென்றால் நாங்கள் சார்ந்திருக்க இயக்கம் தான். எம்ஆர்எஸ் ஒரு வருத்தமா இருக்கும், இந்த நாங்கள் போராட்டத்துக்கு வான்னு சொன்னா நீ வரல, நீங்க வந்து பேசுறியா இல்லைங்க. நிறைய இந்த வயசுல நீ என்ன இவ்வளவு கேள்வி கேட்கிறேன்னு இவரை பாராட்டுகிறார் என்றால் அது எல்லாம் நீங்க. கமல்ஹாசன் சொல்வான், என் முந்திட்ட விதையேம்மா, அந்த மாதிரி மிகச்சிறந்த ஒரு பையனை கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் சேர்த்து பார்த்துக்கிற மாதிரி ஒரு அற்புதமான மகன் மருமகன் உங்களுக்கு கிடைச்சிருக்காரு. அதாங்க என் வாழ்க்கைக்கு நம்ம பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல மனுஷன் இருக்கான், நம்ம பிள்ளைக்கு வளர்ந்து ஆளாக தெரியும். அத்தனை தகுதிகளையும் இந்த சமுதாயத்தில் உருவாக்கி ஆயிரம் ஆயிரம் பேர்களுக்கு வேலையை மீட்டெடுப்பதற்காக எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா இந்த கல்வி சான்றிதழ் பெறுவதற்காக தடுமாறுவாங்க. அந்த மாதிரி தடுமாறுகிற காலத்துல, ஏய் எங்க வாப்பா நான் உனக்கு உடனே வாங்கி தரேன்னு சொன்ன மனிதர் இவர். இந்த மாதிரி எத்தனையோ சேவைகளை இந்த சமுதாயத்தில் செய்து தனி ஒரு அடையாளமாக மாறி போயிருக்கிற ஐயா மாரிமுத்து அவர்களை என் தந்தை இருக்கிற பொழுது நான் எவ்வாறு நேசித்தனோ அதை போலவே உங்களுடைய நேசிப்பு கரங்களால் உங்களை வணங்கி உங்களுடைய இந்த ஓய்வானது மிகச்சிறந்த நல் ஓய்வாக அமைய வேண்டும். அந்த ஓய்வு காலங்களில் நீங்கள் சுருண்டு இருந்து விடாமல் சமுதாயத்திற்கு உழைக்கக்கூடிய, சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடிய, இன்னைக்கு எம்ஆர்எஸ் ஐயா கொஞ்சம் நிறுத்துங்க, ஏன் அப்படி கஷ்டப்படுறீங்கிற, இல்லை நான் இருக்கிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பேங்கிறார். அந்த மாதிரி உழைக்கக்கூடிய மனிதராக, முன்னோடி மனிதராக உங்களை நீங்கள் ஆளாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை உங்களுடைய ஆவலாக விடுவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் தமிழக தமிழாசிரியர்கள் கழகத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ராஜராஜன் அவர்கள் பேசியது போல வாழ்த்து பேச அழைக்கிறோம்.
ஐயா, அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள்.
சிறப்பாக நடைபெறுகிற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற, நிகழ்ச்சி வருகை புரிந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என வரவேற்று, ஒரு 40 ஆண்டு காலம்
அவன் என்ன சொத்தை சேர்த்து போனா கிடையாது. அந்த வகையில் வாழ்ந்த ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு மனிதனாக இன்றைக்கு இந்த சபையிலே அமர்ந்திருக்கிற ஆர் மாரிமுத்து அவர்களை பார்த்து என்னை போன்ற நபர்கள் எல்லாம் இவரை போல வாழ வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும் என்பதை நேரத்தில் சொல்லிக்கொண்டு வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன்.
அடுத்தபடியாக நம்ம சங்கத்தின் மாநில செயலாளர் பெருமாள் அவர்களை வாழ்த்தி பேச அன்போடு அழைக்கிறோம்.
அன்பு தோழர்களே, பணி ஒரு பாராட்டு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்களே, வரவேற்பு பேசிய மாநில கணக்காளர் ராஜேஷ் கண்ணா அவர்களே, அவரோடு வருகை புரிந்து சிறப்புரையாற்ற இருக்கும் நமது பொதுச்செயலாளர் அவர்களே, அதே போல நமது சங்கத்தின் ஆலோசகர்கள் அவர்களே, அதே போல வருகை புரிந்துள்ள மாநில நிர்வாகிகளே, அவரோடு உறவினர்களே மற்றும் விவசாய சங்கத்தின் நிர்வாகிகளே, ஆசிரியர் பெருமக்களே, ஓய்வு பெற்ற சங்கத்தின் நிர்வாகிகளே, நமது சங்கத்தின் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளே, வட்ட நிர்வாகிகளே, இதுபோ இந்த விழாவினை சிறப்போடு ஏற்பாடு செய்த இந்த மாவட்டத்தின் வட்டத்தின் நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் நான் சார்ந்த தமிழ்நாடு வருவாய் கிராம சங்கத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த பணி ஓய்வு பாராட்டு விழா தலைவர் அவர்களுக்கு நடக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவரோடு நான் பயணித்த காலம் என்பது குறைவு காலம்தான். நான் மாவட்டத்திலே அந்த மாவட்ட செயலராக, மாவட்ட தலைவராக பணி செய்யும் போது என்னுடைய தொலைபேசியில் பேசுவார். பெருமாள் இதை கொஞ்சம் பாருங்க, இந்த சந்தா வசூல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லுவார். அவருடைய பழகக்கூடிய விதம் நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன் தோழர்களே. ஏனென்று சொன்னால் அந்த பொறுமை, பொறுமை கடலினும் பெரிது. நான் கூட ஒரு சில இடத்துல பார்ப்போம், ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்திலும் ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே பார்க்கும்போது பொறுமையாக இந்த சங்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய மிகப்பெரிய தோழர், நான் என்னால் அண்ணா என்று போற்றக்கூடியவர்கள். அதே போல அவருடைய குடும்பத்தை பார்த்து நான் பிரமித்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இப்பொழுது வாழ்த்துக்கள் சொன்ன அத்தனை தலைவர்களும் சொல்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது மிக சிறப்பாக அந்த குடும்ப பணியும் செய்திருக்கிறார். இந்த பொதுநல சமாச்சாரமான இந்த தமிழ்நாடு வருவாய் கிராம சங்கத்தை ஒரு 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் வழிநடத்தி எங்களுக்கெல்லாம் இன்றைக்கு தலைமுறை செய்தது என்றால் அது சாதாரண விஷயம் இல்லை. அத்தனை சலுகைகளையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் பெருமைப்படுகிறோம் தோழர்களே. நேரத்தின் காலத்தை கருத்தில் கொண்டு முதலிலே வருகை புரிந்துள்ள நமது அன்னியார் அவர்களுக்கு எங்களுடைய தமிழ்நாடு வருவாய் கிராம சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம் தோழர்களே. ஏனென்று சொன்னால் அண்ணி இல்லாமல் அவர் இல்லை. அதுதான் இப்போ குறிப்பாக கூட சொல்றேன், என்னுடைய குடும்பத்தில் கூட காலைல எழுந்திரிச்சு போனா கிளம்பிட்டீங்களே அப்படின்னுவாங்க எல்லாருமே. அது மாதிரி இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைக்கு 40 ஆண்டு காலம் ஒரு பொதுப்பணியை செஞ்சீங்கன்னா இந்த சாதாரண விஷயங்கள் கிடையாது. உங்களுடைய பாதையிலேயே எங்களுடைய பயணம் தொடரும் தொடரும். உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனை நல்ல அந்த உடல் வாகை கொடுத்து உங்களுடைய குடும்பம் நல்ல மலை போல வாழ்வாங்கு வாழ வேண்டும் என கூறி வாழ்த்த வயதில்லை உங்களை வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமைத்தோழர் தனஞ்சயன் அவர்களை வாழ்த்தி பேச அன்போடு அழைக்கிறோம்.
அரங்கத்தில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நேரம் பேசுறதுக்கு இல்லை, மணி 1:00 போகுது. அதனால் ஏற்கனவே இதில் பண்ணது. அருமை தோழர் மாரிமுத்து அவர்கள் உண்மையிலேயே தான் வாழ்கின்ற பகுதிக்கு, தான் வாழ்கின்ற சமூகத்திற்கு தன்னால் என்ற நல்லதை செய்தேன் என்ற திருப்தியோடு இன்றைக்கு அரசு பணியை மட்டும் நிறைவு செய்கிறார். ஏன்னா பொதுப்பணியை பொறுத்தவரையில் அவர் நிச்சயமாக தொடர்ந்து செய்வார், செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தோழர் ராஜராஜன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அவருடைய பணியை அவரை விடவும் சிறப்பாக செய்வதற்கு சகோதரர் தம்பி பிரகாஷ் அவர்களை மிக சரியாக வளர்த்திருக்கிறார். அந்த வகையில் அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் மிகச் சிறப்பாக வளர்த்திருக்கக்கூடிய நண்பர். இவர் பல இதெல்லாம் பேசலாம். நான் அவர் சொன்னார்ல, தோழர் MRS அவர்கள் குறிப்பிட்டார். அன்றைக்கு வந்து அந்த சின்னோண்டு அரசு ஊழியர் சங்க கட்டிடத்தில் அன்றைக்கு இருந்த பொழுது கைது செய்வதற்கு அரசாங்கம் 2003 வந்து பிடிச்சிட்டு போனப்போ அதுக்கு முத நாள் பேசிட்டு இருந்ததெல்லாம் சொன்னார் தோழர் மாரிமுத்து பேசினதெல்லாம். இன்றைக்கும் அதை போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு அடக்குமுறைகளுக்கு அஞ்சாமல் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தோழர் மாரிமுத்து இன்றைக்கு இந்த சங்க கட்டடம் இங்கே வந்து இருக்குன்னா அந்த கட்டடத்தை பூட்டை உடைச்சி உள்ள போறதுக்கான முதல் வேலையை செய்ததும் இதே தமிழ்நாடு இவர் தான், தோழர் மாரிமுத்து தான். இப்போ அன்றைக்கு அரசு ஊழியர் சங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டிடம் இன்றைக்கு பல சாதாரண மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா அன்றைக்கு அரசு ஊழியர் சங்கம் அதனுடைய இதில் வந்து வர்ற அளவுக்கு வந்ததும் சரி, இது மாதிரி பல்வேறு விஷயங்களை செய்திருக்கிறார். அவருடைய பணி நிறைவு காலம் மிகச் சிறப்பாக அமையும். இன்னும் இருக்கக்கூடிய அந்த பகுதியினுடைய மக்களுக்கும் அவர் தன்னால் என்ற நல்லதை செய்வார், செய்ய வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய நாகை மாவட்ட மையத்தின் சார்பிலும் உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி தோழர்.
அடுத்தபடியாக நம்ம சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் சூரியமூர்த்தி அவர்களை அன்போடு வாழ்த்து பேச
இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாநில தலைவர் அவர்களே, மாநில பொதுச்செயலாளர் அவர்களே, நன்றி உரை ஆற்ற மாநில துணைத் தலைவர் சிவசங்கரன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய ராஜேஷ் கண்ணன் அவர்களே மற்றும் மாநில துணை நிர்வாகிகளே, மாவட்ட வட்ட முன்னணி ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் வருக வருக வரவேற்கிறேன். அண்ணனை வாழ்த்த வயதிலே வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்றும் அனைத்து துறை ஊழியர்களுக்கும் மாநில மையத்தின் சார்பாக முதலில் நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் கிட்டத்தட்ட மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவராக நான் கிட்டத்தட்ட ஒரு 30-35 ஆண்டுகள் பணிபுரிந்தாலும் அண்ணனை கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக மிகவும் நல்லா தெரியும். சிறந்த போராளி. பல்வேறு விஷயங்கள் நம்ம ஒரு விஷயத்தை எப்படி தொடங்குறது எப்படி முடிக்கிறதுங்கிற ஒரு விஷயங்கள் போல இருக்கும்போது அவர் அந்த விளக்கத்தை சரியான நேரத்தில் இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு ஆணித்தரமான கருத்தை எதையும் யோசிக்காம இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெளிவுபடுத்தி பேசுவார். இன்னைக்கு எத்தனையோ பேர் வாழ்த்து பேசிட்டாங்க. அவங்கெல்லாம் பேசுகிற விஷயங்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த சங்கம் துவங்கிய காலத்தில் சுந்தரமூர்த்தி ஐயா காலத்திலும் கோபிநாத் ஐயா காலத்திலிருந்து அவரை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 50வது ஆண்டு பொன்விழாவிலே அவரோடு நான் பயணித்து இந்த 50வது பொன்விழா ஆண்டிலே அவரோடு நானும் பயணித்தேன் என்ற அந்த பெருமையை பெற்றுத்தந்ததற்கும் இங்கே வாழ்த்து அவரை வாழ்த்த வயதில்லை என்றாலும் அவரும் அவரது துணையாரும் அதே போல் அவர் குடும்பத்தாரும் அனைவரும் நீடோடி வாழ வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் மாரிமுத்து அவர்கள் நான் மாநில பொருளாளர் பொறுப்பு வைத்ததற்கு பின்னால் எனக்கு பின்னால் அந்த பொறுப்பை ஏற்றார்கள். தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் என்பது ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம். அந்த இயக்கத்திலே வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் திறமை வாய்ந்தவர்களுக்கு இங்கே வந்து உரிய மரியாதை அளிக்கப்படும். அதன் அடிப்படையிலே வந்து எனக்கு பின்னால் பொருளாளர் பொறுப்பை ஏற்ற தோழர் மாரிமுத்து அவர்கள் அந்த பணியை சிறப்பாக செய்து இன்றைக்கு பல்வேறு சங்கங்கள் நிதியில் அல்லாடி கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் பொருளாளராக இருக்கும் பொழுது ஒரு 8 லட்சம் ரூபாய் நிதியை வைத்தேன். இன்றைக்கு நம்முடைய பணி நிறைவு பெறக்கூடிய தோழர் மாரிமுத்து அவர்கள் அதை 12 லட்சமாக உயர்த்தி இன்றைக்கு மிகப்பெரிய சாதனை புரிந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு பொறுப்பிற்கு ஒரு பொறுப்பு வாய்ந்த நபர் வருவதனால் தான் சங்கம் வளர்கிறது. அதே போல இன்றைக்கு அந்த பணி நிறைவு பாராட்டு விழாவை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கிறேன், இங்கே பல்வேறு தரப்பை சேர்ந்த சங்க உறுப்பினர்களும் தலைவர்களும் பேசும்போது அவரையும் அவர் சார்ந்த குடும்பத்தையும் உண்மையிலேயே பாராட்டினார்கள். ஒரு சங்க தலைவனுக்கு மதிப்பு என்பது அதுதானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் எனக்கு அடுத்தபடியாக அந்த பொறுப்பை ஏற்று மிகச் சிறப்பாக செய்த மாரிமுத்து அவர்களுக்கும், அங்கு அவருக்கு உறுதுணையாக இருந்த அவருடைய துணைவியார் அவர்களுக்கும், அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மண்டல
வரும். இது விருப்பமோ விருப்பம் இல்லாமலோ வரும். ஒரு தலைவன் யாரும் தானாக உருவாகிறவன் தான் தலைவனை தவிர யாரையும் உருவாக்க முடியாது. எனது தந்தையார் ஒரு ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர். எனது நண்பர் தந்தை மாரிமுத்து அவர்களோடு சிறையில் இருந்தவர். ஆசிரியர், அதாவது தீபாவளி நேரம் எல்லாரும் ஜெயிலில் இருக்காங்க, எனது தந்தையாரும் ஜெயிலில் இருந்தவர். இவர் வேணான்னு சொன்னாலும் அவர் எம்இ படித்து இந்த விவசாய சங்கத்தில் இருக்கிறார். இது மரபு வழி, இதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இது எல்லாருக்கும் வராது. ஒரு சிலர் மட்டும்தான் இந்த பொறுப்பை ஏற்பார்கள். சமுதாயத்திற்காக தன்னையும் இழந்து இந்த பணியை செய்வார்கள். நான் சொன்னேன், அதாவது வருமானத்திற்கு ஏதாவது வழியை தேடிக்கொள்ளுங்கள், நானெல்லாம் அரசியலிலும் பொது வாழ்க்கையிலும் நிறைய இழந்து விட்டோம் என்று அவரிடம் கூறினேன். பரவாயில்லை, இருந்தாலும் ஓரளவுக்கு பயணித்துவிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறேன் என்று கூறினார். அதுபோல ஒரு சிறந்த குடும்பத்தையும் உருவாக்கி இருக்கிறார். இங்கு அனைவரும் பாராட்டிய போதுதான் தெரிந்தது இந்த சங்கத்தை எவ்வாறு வழிநடத்திருக்கிறார் என்று. இந்த பொருளாளர் பதவி என்பது எல்லோருக்கும் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் சங்கத்தில் சேர்ந்திருக்கீங்க. யாருக்கு கொடுப்பாங்கன்னு உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஓரளவுக்கு கணக்கச்சிதமாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பொருளாளர் பதவி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொருளாளர் பதவியும் சிறப்பாக வைத்து அவருக்கு வயது முதிர்வின் காரணமாக பணி மட்டும்.
நேரம் கருதி கொஞ்சம் சீக்கிரம் பேசிடுறேன். ஏன்னா அண்ணனை பற்றி பேசணும்னா இன்றைக்கி நேரம்லாம் பத்தாது. அவ்வளோ பேர் அங்கே புலம்பிட்டு உட்காந்துருக்காங்க கீழே, எனக்கு அழைப்பு விடுக்கலை, என்னை பேச கூப்பிடலன்ட்டு. அந்த மாதிரி அவரை பற்றி பேசணும்னா நிறைய பேசணும். பல்வேறு ஆளுமைகளை உருவாக்கியவர், பல்வேறு ஆளுமைகள் அவரால் இன்று பல பேர் வேலையில் இருக்காங்க. அந்த அளவுக்கு பல பேரோட வாழ்க்கையை கை தூக்கி விட்டவர். இன்னைக்கு வந்து பணி நிறைவு ஓய்வு பெறாரு. ஆனால் ஓய்வு அவருக்கு அல்ல. சங்கப்பணியில் உள்ளவங்க யாருமே சங்கத்தோடு போனாலும் சங்கம் விடாது, அதான் உண்மை. முதல்ல சங்க பொறுப்பாளர்கள் உறுப்பினர்கள்லாம் இங்கே வந்துருக்கீங்க. சங்கம்னா முதல்ல என்ன தெரிஞ்சுங்க, இந்த சங்கத்தில் பொறுப்பாளர்களாக இருக்கிற எங்களுக்கு எந்த சம்பளமும் கிடையாது. முதல்ல சொல்லப்போனால் குடும்பத்துக்கு எதிரியே நாங்கள் தான். இந்த குடும்பத்தில் போய் பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணிக்கு போவோம், 10 மணிக்கு வருவோம், மாவட்டம் விட்டு மாவட்டம் போவோம். எங்கே போகிறோம் எங்கே வரோம், நீ எங்கடா இருக்க அப்படின்னு கூட சொல்லக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க.
நாங்கள் வந்து எங்களோட உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் துணையாக நிற்போம். அவங்களுக்காக எந்த சூழ்நிலைக்கும் நாங்கள் போவோம். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணோம் என்பது இழுக்கு. இந்த குறளுக்கு சொந்தக்காரனே சொல்லலாம். இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 2 பேரை நான் வந்து என்னை வளர்த்தாங்க சங்கவாதிகளா. ஒன்று எங்கள் அண்ணன், நான் ஒரு 10 ஆண்டுகள் எங்கள் அண்ணனோட இருந்திருக்கேன். அவர் போட்ட வேலை தான் இன்றைக்கி ஒரு மாவட்ட தலைவராக இந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டிருக்கு ஒரு TNVOவுக்கு. அந்த அளவுக்கு திருக்கோளை வட்டத்திலே நான் பணியை சேர்ந்து அங்கு மாவட்டத்தினுடைய இணை செயலாளர் SR Murugan அவர்களும் ஒரு சங்கவாதி. அந்த 2 பேரும் வந்து அவங்களோட பேச்சு திறன், பேச்சு ஆற்றல், ஒருத்தவங்களை எப்படி எதிர்க்கணும், ஒரு அதிகாரி எப்படி அணுகணும், ஒரு பொதுமக்களுக்கு எப்படி சேவை செய்யணும், ஒரு செய்ய முடியாத விஷயத்தை கூட இந்த சங்கத்தின் மூலியமாக நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம் இந்த மக்களுக்கு. அவர் எங்களுக்கு என்ன நம்ம சொல்லி கொடுத்துருக்காரு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே, நான் 8வது படிக்கும் போதே இந்த வருவாய்த்துறையில உள்ள வந்துட்டேன். நான் 8வது படிக்கும்போது எனது தந்தையும் ஒரு கிராம உதவியாளர், அவரும் கருணை அடிப்படையில் நான் பணிக்கு வந்தேன். அவர் இறந்துட்டாரு. அந்த வேலையை வாங்கி கொடுத்தது எங்கள் அண்ணன் தான். அந்த நான் மார்த்தட்டி சொல்லிக்கிறேன், இன்னைக்கு உள்ள ஊழியர்கள் ஒற்றுமையா இருக்கணும். அவங்க ஒற்றுமையா இருந்து சிறை சென்று எல்லாம் பண்ணி தான் இந்த வேலையை வந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த நன்றி உணர்வோடு நாங்கள் என்றைக்கும் இருப்போம். ஆனா இன்னைக்கு கிராம உதவியாளர்கள் வந்து இறந்துட்டாங்கன்னா அந்த பணி போடுவாங்களா இல்லைன்னு அரசாங்கம் ஒரு கோளாறு வச்சிருக்கு, போடக்கூடிய முடியாது அப்படின்னு ஒரு சூழ்நிலை கொண்டாந்துருக்கு. அதை மீண்டும் நம்ம பெறணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா போராட்டம் பண்ணணும், ஒற்றுமையா இருக்கணும். அனைத்து கிராம உதவியாளர்களும் ஒற்றுமையா முதல்ல இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும் என்பதை இந்த தருணத்தை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் பேசுறதுக்கு இருக்காங்க, அதனால நிறைய பேசணும்னு ஆசையா இருக்கு. ஆனா பேச